வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். உலகெங்கும் இருக்கக்கூடிய சாய் சொந்தங்களுக்கு சென்னை மாருதி பாபாவின் இனிய வந்தனங்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலை காணொலி பதிவில் வைக்கிறேன். இது நடந்து பதினஞ்சு ஆண்டுகளாகுது. செஞ்சோற்று கடனை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அது பற்றி ஒரு காணொலி தான். வணிக ரீதியாக வாரத்தில் மூணு நாள் நான் திருச்சி போய்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் திருச்சி. அப்படி திருச்சி கிளம்பும் பொழுது விடிய காலையில் ஆறு மணிக்கே புறப்பட்டுருவேன். சிதம்பரத்திலிருந்து கும்பகோணத்துக்கு ஒரு பேருந்து ஆறு மணிக்கு உண்டு. அதில் மயிலாடுதுறை போய் இறங்கிடுவேன். இந்த பேருந்துக்கு ஒரு இணைப்பு சிற்றுந்து பேருந்து நிலையத்திலிருந்து ரயில் நிலையத்துக்கு இருக்குது. அந்த வண்டியை விட்டுட்டேன் அப்படின்னா ரயில் நிலைய மேம்பாலத்தில் இறங்கி நடந்து தான் போகணும். அதனால் மிக சரியாக இந்த பேருந்துக்கு நான் எப்பொழுதுமே வந்துடுவேன். அந்த முறை அதுபோல் புறப்பட்டு மயிலாடுதுறை வந்து ரயில் நிலையம் வந்துட்டேன். எட்டு மணிக்கு எனக்கு ரயில் திருச்சிக்கு. அது மைசூர் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ். காலையில் ஏழே காலுக்கு மயிலாடுதுறை வரும். ஒரு கட் சர்வீஸ் எட்டு மணிக்கு எடுத்து திருச்சிக்கு போயிட்டு மதியம் ஒரு மணிக்கு திருச்சியில் எடுத்து மாலை நாலு மணிக்கு மயிலாடுதுறை வந்துடும். இதில் நான் பிரயாணம் பண்ணுறேன். கும்பகோணம் தாண்டினதுக்கு பிறகு தான் தெரியும், தஞ்சாவூர் திருச்சி எல்லா பகுதியிலையும் தர்ணா நடக்குது, கடையெடுப்பு போராட்டம். எந்த ஒரு கடையும் கிடையாது. டீ காஃபி குடிக்க கூட வழி கிடையாது. இந்த நிலை இந்த நிலையில கும்பகோணம் தாண்டும் பொழுது என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்துருச்சு. ரொம்ப தயக்கம். அப்பையிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் ஈடுபாடு இல்லைன்னாலும் வியாழக்கிழமைகளில் விரதம் இருக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுருந்தேன். அதை ஏற்கனவே காணொலியில் சொல்லியிருப்பேன். காலையில் எதுவுமே சாப்பிடாம புறப்பட்டுருவேன். இரவு வந்து தான் சாப்பிடுவேன். பகல் முழுக்க வந்து எதுவுமே சாப்பிட மாட்டேன். கிளம்பும்போது ஒரு புரோட்டீன் பவுடர் கலந்து கொடுப்பாங்க வீட்டில், அது சாப்பிட்டு போகிறதோட சரி. ஒரு காலகட்டத்தில் முடியாமல் அதையும் நிறுத்திட்டேன். அதை பற்றி காணொலி பதிவில் இருக்குது. இந்த நிலையில் தஞ்சாவூர் போகும்போது எனக்கு ஒரு அழைப்பு. ஃபோன் எடுத்து பேசுகிறேன். என்னுடைய வணிக வழிகாட்டி தான் ஃபோன் பண்ணுறாங்க. எங்கே இருக்கீங்கன்னாங்க. வந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி அப்படின்னு கேட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. நான் போய் திருச்சியில் இறங்குறேன். இறங்குனா அந்த பிளாட்ஃபார்ம்லேயே எவர் கிரீன் ராஜலட்சுமி, திருமதி ராஜலட்சுமி பாண்டியன், கணவன் மனைவி ரெண்டு பேரும் தம்பதி சமேதராக நிற்கிறாங்க. எனக்கு பயங்கரமான ஆச்சரியம். என்னங்க இங்கேயே வந்திருக்கிறீங்க அப்படின்னு. நீங்கள் வருவீங்கங்கிறது தெரியும், அதனால தான் அவங்கக்கிட்ட பேசும்போது கேட்டேன். ஆமாம் வரேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இன்றைக்கி தர்ணா, அது உங்களுக்கு தெரியுமாங்கிறது தெரியாது. என்ன எப்போதுமே நீங்கள் விடிய காலையில் புறப்படுவீங்க, இங்கே வந்து தான் உங்களுக்கு எல்லாமே அப்படின்னுங்கிறதுனால இன்றைக்கி எதுவும் கிடையாது அப்படின்னு நானே சமையல் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இட்லி, சட்னி, சாம்பார். காலையில் ஒம்பது மணிக்கு திருச்சியில் நான் இறங்கும் பொழுது என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. இன்றைக்கு அவங்கள ரெண்டு பேரையுமே நான் பார்த்தே பல ஆண்டுகள் ஆயிட்டது. ஆனால் இன்றும் என் மனதில் நீங்காத ஒரு நிகழ்வாக அந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு. நான் பாபாட்ட வச்சது ஒரே ஒரு பிரார்த்தனை தான். என்ன பாபா என்னை இப்படி தொங்க விட்டுட்டீங்க அப்படின்னு. சாதாரண நாளில் தான் இந்த மாதிரி பண்ணுவீங்களா? வியாழக்கிழமையாக இருந்ததுன்னா கூட நான் விரதம் இருக்கேன்னு நினச்சிட்டு போயிடுவேன். இன்னைக்கு இந்த மாதிரி வச்சுட்டீங்களே அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் பாபா, விரதம் என்றுமே தேவையில்லையடா, வயிற்றை பட்டினி போட்டு இறைவனை தேடாதே அப்படின்னு சொன்னதை மீண்டும் என் வாழ்க்கையில் ஒரு முறை நிரூபிச்சிட்டார். அதன் பிறகு சில காலத்திலேயே நான் விரதம் அப்படிங்கிற ஒரு விவரத்தை முழுமையாக விட்டுட்டு வெளில வந்துட்டேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தேடி வந்து உணவளித்த திருமதி ராஜலட்சுமி மற்றும் திரு பாண்டியன் ரெண்டு பேரையும் என் வாழ்க்கையில என்றுமே மறக்க முடியாதுங்க. செஞ்சோற்று கடல்ல இதுவும் ஒன்று. நம்மாலேயே மறக்க முடியாத பொழுது ஏன் அந்த காலத்தில் அவங்க மறந்து சட்டம் பேசி நியாயம் பேசி வெளியில் போயிருக்க போகிறான்? நிச்சயமாக போக மாட்டான். துரியோதனுடைய சரியான பகுதி என்று ஒன்று உண்டு. அதை பற்றி அடுத்தடுத்த காணொலியில் விரிவாக பேசுவோம். பாமரனுடைய பார்வையில் பகவத்கீதையில் பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது அனைத்துமே வரக்கூடிய காலங்களில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வியாழக்கிழமை பிராணசாயி அற்புதமாக அபிஷேகம் கண்டு ஆராதனை கண்டு ஓய்வில் இருக்காங்க. பிராணசாயி தரிசனம் தெய்வீக சுகம் நிதர்சனம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மாருதிபாபா என்கின்ற மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. என்றும் உங்களோடு நான், உங்களுக்காகத்தான்.